சற்று முன் வெளியான தகவல். தமிழகத்தில் பத்து லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் அரசின் முக்கிய திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதற்கான டெண்டர் நடைமுறை நிறைவு பெற்று மூன்று பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தயாரிப்பு பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் தகுதியுள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதற்கு முன் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குவதே அரசின் நோக்கமாக உள்ளது. இதற்காக மார்ச் மாதத்துக்குள் விநியோகம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விரைவில் அதிகாரப்பூர்வமாக ஆலோசனை நடத்தவிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் லேப்டாப் விநியோகத்தின் திகதி மற்றும் நடைமுறை புள்ளிகள் இறுதி செய்யப்படும் என தகவல் தெரிவிக்கின்றன. டெண்டர் ஆவணங்களின்படி ஆவணங்களின்படி இலவசமாக வழங்கப்படும் லேப்டாப் பதினான்கு அல்லது பதினைந்து புள்ளி ஆறு உடையதாக இருக்கும். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.